Agananuru padal. பாலை கடுங்குளிர் வாட்டும் பிரிவு துயர் திணை: பாலை. துறை: பிரிவு உணர்த்திய தோழிக்குத் தலைமகள் ஆற்றாமை மீதூரச் சொல்லியது. பாடியவர்: கழார்க்கீரன் எயிற்றியார். பாடப்பட்டவர்: தலைமகள். பெய்து புறந்தந்த பொங்கல் வெண் மழை. எஃகு உறு பஞ்சு துய்ப்பட்டன்ன. துவலை தூவல் கழிய அகல் வயல். நீடு கழை கரும்பின் கணை கால் வான் பூக். கோடைப் பூளையின் வாடையொடு துயல்வர. பாசிலை பொதுளிய புதல்தொறும் பகன்று. நீள் உண் பச்சை நிறம் மறைத்து அடைச்சிய. தோள் எரி பாண்டிலென் வாலிய மலர. கோழிலை அவரை கொழுமுகை அவிழ. ஊழ் உரு தோன்றி ஒண் பூத் தழைவிட. புலம் தோறும் குருகினம் நரலகல்லென. அகன்று உறை மகளிர் அணி துறந்து நடுங்க. அச்சம் வந்தன்று அமைந்தன்று இது என. எப் பொருள் பெறினும் பிரியன்மினோ எனச். செப்புவல் வாழியோ. துணையுடை யீர்க்கே நல்காக் காதலர் நலன் உண்டு துறந்து. பாழ்படு மேனி நோக்கி நோய் பொற. இணர் இரவு உடையும் நெஞ்சமொடு புணர்வ வேட்டு. எயிறு தீ பிறப்பத் திருகி. நடுங்குதும் பிரியின் யாம் கடு பனி உழந்தே. வெண்மையான மழை பெய்து ஓய்ந்ததால் வயல்கள் எஃகு உராய்ந்த பஞ்சு போல மென்மையாக காட்சியளிக்கின்றன. தூறல் அதிகமாக இருக்கிறது. நெடிய கரும்புகளின் கணுக்களில் இருந்து வானத்தை நோக்கி பூக்கள் பூத்துள்ளன. அவை வாடைக்காற்றில் கோடைக்கால பூளை மலர்களைப் போல அசைகின்றன. பச்சை இலைகள் அடர்ந்த புதர்களில் கொக்குகள் நீல நிறத்தை மறைத்து தோல் பந்து போல வெள்ளை நிறத்தில் பூத்துள்ளன. கொழுத்த அவரை மொட்டுகள் மலர்கின்றன. ஊழின் பயனாக தோன்றி பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. எங்கும் குருகு பறவைகள் ஒலிக்கின்றன. குளிர் தாங்காமல் பெண்கள் அணிகலன்களை துறந்து நடுங்குகிறார்கள். இது முன்பனிக்காலம். அனைவரும் பாதுகாப்பாக இருங்கள். என்ன பொருள் கிடைத்தாலும் பிரியாதீர்கள் என்று துணை உள்ளவர்களுக்குச் சொல்கிறேன். ஆனால் அன்பு காட்டாத காதலர் அழகை உண்டு வெறுத்து விட்டதால் என் உடல் பாழாகி நோய் என்னை வாட்டுகிறது. பூங்கொத்துகள் உதிர்வது போல என் இதயம் உடைகிறது. அவரை சேர விரும்புகிறேன். பற்கள் நெருப்பைப் பொறிவது போல நடுங்குகிறேன். பிரிந்தால் இந்த கொடிய பனியில் வாடி நான் இறந்து விடுவேன்.
இப்பாடல் பொங்கல் திருநாளை ஒட்டி பெய்த மழையினால் ஏற்பட்ட மாற்றங்களை விவரிக்கிறது. மெல்லிய தூறல் நின்ற பின் வயல்களில் கரும்புகள் பூத்துக் குலுங்குகின்றன. பகன்றை மலர்கள் புதர்களில் நிறைந்து குளிர்வாடை வீசுகிறது. குளிர்வாடையால் நடுங்கும் பெண்கள் அணிகளை துறக்கின்றனர். காதலரைப் பிரிந்த பெண்கள் நோயால் வாடி பற்களை நறநறவென கடித்து நடுங்குகிறார்கள். துணை உடையவர்கள் எக்காரணம் கொண்டும் பிரிய வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.